ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆறாம் வகுப்பில் உள்ள இலக்கண பாடப்பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் உள்ள இயல் இரண்டு யூனிட் டூவில் இருக்கிற பெயர்ச்சொல்ங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்? நாலு வகை சொற்களை பார்த்தோம். போன இயலில் வந்து இயல் ஒன்றில் நாலு வகை சொற்கள் என்னென்னு பார்த்தோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இப்போது இதில் பெயர்ச்சொல்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, இங்கே பாடுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சொற்கள்லாம் பார்த்தோன்னா அது எல்லாமே எதை குறிக்குது? பெயரை குறிக்குது. ஒன்றின் பெயரை குறித்தால் அது பெயர் சொல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பெயர் சொல்லானது ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை வகைப்படும்? பெயர் சொல்லானது ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாடுதல் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? லாஸ்ட் கிளாஸில் நாலு வகை சொற்களில் ஓடுதல் அப்படிங்கிற ஒரு வேர்டை நம்ம பெயர் சொல்ல பார்த்தோம். நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும், ஓடுதல்ங்கிறது வினைச்சொல்லாச்சே அப்படின்னு. ஆனால் இங்கே தல் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அதனால் அது வந்து அது தொழிற்பெயரில் வருது. அதை நம்ம வரக்கூடிய லைன்ஸில் நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போது ஆறு வகைப்படும் பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இது எல்லாமே மோரார்லெஸ் அந்த நேமை பார்த்தாலே நமக்கு என்ன தெரியுது? அதோட பொருள் வந்து நமக்கு புரியுது. இதில் ஒன்றே ஒன்று சினைப்பெயர் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கும். என்னென்னு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். ஃபஸ்ட்டு பொருட்பெயர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். இது வந்து உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும், என் உயிர் உயிரற்றதாக இருந்தாலும் உயிருள்ளதாக இருந்தாலும் அந்த பொருளை குறிக்கும் பெயர் என்னது? பொருட்பெயர் அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னது? இதெல்லாம் லிவிங் திங்ஸ். மரம், செடி, மயில், பறவை, இதெல்லாம் லிவிங் திங்ஸ், உயிருள்ள பொருள். உயிரற்ற பொருள் எது? புத்தகம், நாற்காலி. ஸோ இது எல்லாத்துக்குமே என்னது காமனானது? பொருட்பெயர். இது எல்லாத்துக்குமே பொருட்பெயர் அப்படி சொல்கிறாங்க. இந்த பொருளை குறிக்கும் பெ பெயர் வந்து பொருட்பெயர். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடப்பெயர்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இந்த மாதிரி பிளேசஸ் மென்ஷன் பண்ணுறது வந்து இடப்பெயர்னு தெரியும். காலப்பெயர் அப்படின்னா என்னென்னா காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். ரொம்ப ஈஸி, எளிமையாக கொடுத்துருக்காங்க. நிமிடம், செகண்ட்ஸு, நாள், டே, வாரம், வீக்கு, சித்திரை, மாதங்கள், ஆண்டு, இந்த மாதிரி வரக்கூடிய நா காலத்தை குறிக்கிற எல்லாத்துக்குமே என்னது? காலப்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பெயர் சொல்ல தான் இப்போ ஆறு வகையாக ப பிரிச்சிருக்காங்க. இதை மூணாவது வகையை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நாலாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினைப்பெயர். சினை பெயர், சினை அப்படின்னா உறுப்பு.
ஆர்கன், உறுப்பு அப்படின்னு பேர். ச பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் தான் என்னது? சினை பெயர். எக்ஸாம்பிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? கண், கை, இலை, கிளை. மரம்னு கொடுத்தாங்க இல்லையா, அங்கே என்னது? ஒரு பொருளை குறிக்கும் பெயர் வந்து பொருட்பெயருங்கிற எக்ஸாம்பிளில் வந்து மரம்னு கொடுத்துருக்காங்க. அதோட அதோட பார்ட்ஸை சொல்கிறது என்னது? சினைப்பெயர். இலை, கிளை, இது ரெண்டும் என்னது? அதோட உறுப்புகள். ஸோ அது எதில் வரும்? சினைப்பெயரில் வரும். கண், கை இதெல்லாமே ஆர்கன்ஸ், அதனால் சினைப்பெயரில் வரும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாவது வந்து பண்பு பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் வந்து என்னது? பண்பு பெயர். ஒரு பொருளோட பண்பு எத்தன்மையுடையது, அது வட்டமாக இருக்கா, சதுரமாக இருக்கா, செம்மையாக இருக்கா, வளமையாக இருக்கா, நன்மையா தீமையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளோட பண்பை குறிக்குது. இனியவளா இனிமையாக பேசுவா, அவள் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுவா, அந்த மாதிரி பண்பை சொல்கிறோம் இல்லையா, அது வட்ட வடிவத்தில் இருக்கும், சதுர வடிவத்தில் இருக்கும், இதெல்லாமே பண்பை குறிக்குது. வட்டம், சதுரம், செம்மை, நன்மை, இந்த மாதிரி அந்த பொருளோட பண்பை குறிக்கிற பெயர் வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். தோசையா தோசையாக வட்டமாக இருக்கும், அதோட பண்பை சொல்கிறோம் இல்லையா, வட்ட வடிவத்தில் இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஆறாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழிற்பெயர். ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் வந்து தொழிற்பெயர் எனப்படும். தொழிற்பெயர் என்னது? படித்தல், படித்தல், ஆடுதல், நடித்தல், இதெல்லாம் வந்து வினை வினையை குறித்தாலும் தல் தல்னு எண்டில் முடியுது இல்லையா, படி, படித்தல், ஆடுதல், நடித்தல், அதனால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தொழிற்பெயர்னு சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும்னு பார்த்தோம். நாலு வகை சொற்களில் ஃபஸ்ட்டு நம்ம பெயர்ச்சொல்லை பற்றி டீட்டெயில்டாக பார்த்துட்ருக்கோம். அது ஆறு வகைப்படும். அது என்னென்னு ஒரு ரீகேப் பார்த்துக்காங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இப்போது அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து சென்டென்ஸ் வாக்கியத்தோடு அமைத்து எழுதியிருக்காங்க பாருங்கள். இந்த ஆறு வகை பெயர்ச்சொல்லோட ஆறு வகைகளும் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. காவியா என்ன படிச்சிருக்கா? புத்தகம். புத்தகங்கிறது பொருட்பெயர், அவங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. காவியா பள்ளிக்கு சென்றாள். எங்கே போனால் இடத்தை குறிக்குது. அப்போ பள்ளிங்கிறது இடப்பெயர். எங்கே எந்த நேரத்தில் விளையாடினா மாலை, காலப்பெயரை குறிக்குது. காவியா தலையசைத்தாள், தலைங்கிறது சினைப்பெயர், உறுப்பை குறிக்குது. நெக்ஸ்ட்டு காவியா எப்படி பேசினா? ஹார்ஷாக பேசினாலா, பொலைட்டாக பேசினாலா? இனிமையாக பேசினாள். அப்போ அவளோட பண்பை குறிக்குது. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் பாருங்கள். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல் அப்படிங்கிறது இந்த என்னது? தொழிற்பெயரை சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாமில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இது வினைச்சொல்லா இல்லை தொழிற்பெயரா, பெயர் சொல்லில் வருதா அப்படின்னு. அப்போ தள்ளுன்னு வந்தாலே நீங்கள் கொஞ்சம் யோசித்து என்ன செய்யணும், தொழிற்பெயர் அப்படின்னு எழுதிடணும். நெக்ஸ்ட் அடுத்தது ரெண்டு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இடுகுறி பெயர், காரண பெயர். இப்போ பெயர் சொல்லையே ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் பெயர் பெயர்னு ரெண்டு பெயர் சொல்லையே ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்காங்க. இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம். காரண பெயர்னால் நமக்கு பொதுவாக தலைப்பை பார்த்தாலே புரியுது, காரணம் கருதி வச்சதுனால அதுக்கு காரண பெயர். அப்போ இடுகுறி பெயர்னால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து பெயர் சொற்களை வந்து அவை வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயர், காரண பெயர்னு முன்னோர்கள் வந்து இரு வகைப்படுத்தினார்கள். நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இடுகுறி பெயர், காரண பெயர்னு ரெண்டாக டிவைட் பண்ணி அவங்க தான் நேம் வச்சதை நம்ம இன்றைக்கி வரைக்கும் தொன்று தொட்டு என்ன செஞ்சிட்ருக்கோம், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஃபஸ்ட் ஒன்று என்னது, இடுகுறி பெயர்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சில பொருட்களுக்கு வந்து ரீசனே இல்லாமல், ஏன் அந்த பெயர் வச்சோன்னு ரீசனே இல்லாமல் என்ன செஞ்சுருக்காங்க, காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினதுனால இதுக்கு வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மண், அதுக்கு எதுக்கு மண்ணுன்னு பேர் வந்துச்சு, ரீசனே இல்லை, மண்ணுன்னு சொல்லிட்டாங்க. மரம் இடுகுறி பெயர், காற்று இடுகுறி பெயர், இதெல்லாம் காரணம் இல்லாமல் எதுக்கு அந்த பேர் வந்ததுன்னு ரீசனே இல்லாமல் அந்த பேர் வச்சுட்டாங்க. இடுகுறி இதில் வந்து இடுகுறி ப பெயரே வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து இடுகுறி இடுகுறி பொது பெயர், இன்னொன்று ஸ்பெசிஃபிக்காக இடுகுறி சிறப்பு பெயர். ஒன்று வந்து காமன், இடுகுறி பெயர்லேயே காமனாக இருக்கிறது, ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது, பொதுவாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு இடுகுறி பெயரை இர இரண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ வாங்க இடுகுறி பொது பெயர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இடுகுறி பொது பெயர் அப்படின்னா அத்தன்மையோட எல்லா பொருட்களையும் பொதுவாக கூப்பிடுறது. மரம்னாலே இடுகுறி பெயர், மரம்லே நிறைய மரம் இருக்குது. காடுன்னா ஊசி இலை காடு, இலையுதிர் காடு, நிறைய காடு, காடுன்னு பொதுவாக காமனாக சொல்கிறது. அது வந்து பொதுவாக சொல்கிறது. காடுன்னு ஏன் பேர் வந்துச்சுனே தெரியல, பட் அது பொதுவாக எல்லாத்துக்குமே சொல்கிறது. இப்போது சிறப்பு பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மா கருவேலங்காடு. இப்போ மாங்கிறது மாமரத்தை ஏன் அதுக்கு மாமரம்னு பேர் வந்தது தெரியல. அது வந்து அதை அந்த மாதிரி கூப்பிட்டு அதை அழைத்து என்ன செஞ்சிட்டாங்க முன்னோர்கள், நேம் காரணம் கருதாமல் வச்சுட்டாங்க. அப்போ அது மான் மாமரத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க. அப்போது அது என்னது, இடுகுறி சிறப்பு பெயர். கருவேலங்காடு, காடுன்னு சொல்லாமல் கருவேலம் கருவேலம் மரத்தை மரம் உள்ள காடுகளை கருவேலங்காடுன்னு சொல்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக காட்டுலேயே அது கருவேலங்காடு, அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுனால, சிறப்பாக சொல்கிற சிறப்பிச்சு சொல்கிறதுனால இடுகுறி சிறப்பு பெயர். அதே போலவே இப்போ ரெண்டு பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் டாபிக் வந்து காரண பெயர் சொல்கிறாங்க. இந்த காரண பெயரையுமே ரெண்டாக பிரிக்கிறாங்க. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். பாரபட்சம் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, இடுகுறி பெயரை பிரித்த மாதிரியே காரண பெயரையும் பிரிச்சுட்டாங்க.
அதே மாதிரி தான் நம் முன்னோர்கள் வந்து காரணம் கருதி வச்சாங்க காரண பெயர். காரணம் கருதாமல் வச்சது தான் இடுகுறி பெயர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பொருள் காரண பெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் வந்து நாற்காலி. ஏன் நாற்காலின்னு வந்துச்சு? அதுக்கு நான்கு கால்கள் இருக்கிறதுனால நாற்காலி. கரும்பலகைன்னு எதனால வந்துச்சு? கருமையாக அந்த பலகை இருக்கிறதுனால கரும்பலகை, கருமை கூட்டல் பலகை, ஒயிட் போர்டு, இந்த மாதிரிலாம் காரணம் கருதி ரீசனோட லாஜிக்கோட வச்சதுனால அது காரண பெயர். இப்போது இதை க நம்ம பார்த்தோம் இல்லையா, காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு ரெண்டு வச்சுருக்காங்கன்னு. நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போது காரண காரண பொது பெயருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக, அதாவது அந்த பொதுவாக சொன்னால், காமனாக பொதுவாக சொன்னால் அது என்னது? காரண பொது பெயர். ஃபார் எக்ஸாம்பிள் பறக்கிறதுனால அது பறவை. பறவைனா எல்லா பறவையும் தான் குறிக்கும். அணி, அணி அணியறதுனால அது அணி, அணிகலன். எதை வேணாலும் எல்லாத்துக்குமே காமனானது அணிகலன். ஜுவல்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே நகைகள் தான், அதை தான் அணின்னு சொல்கிறாங்க. இப்போ காரண பொது பெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். காரண ச பொது பெயர் பார்த்துட்டோம், காரண சிறப்பு பெயரை பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். ஃபார் எக்ஸாம்பிள் வளையல், அணிகலன்லேயே வளையல் வளைந்திருக்கிறதுனால அது என்னது? வளையல். மரங்கொத்தி, பறவைன்னு சொல்லாமல் மரத்தை கொத்துறதுனால அது காரணத்தோடையும் இருக்குது, ஸ்பெசிஃபிக்காகவும் இருக்குது, சிறப்பாக, அதனால காரண சிறப்பு பெயர். ரொம்ப எளிமையான பாடம் அது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கற்பவை கற்ற பின். இங்கே ஒரு பத்தி ஒன்று பேராகிராஃப் ஒன்று கொடுத்துட்டாங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இடுகுறி காரண பெயர்களை எழுது. அவங்க மற்ற கொஷின்ஸ் எதுவுமே கேட்கல. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அந்த மாதிரிலாம் ஸ்பெசிஃபிக்காலாம் கேட்கல. இடுகுறி பெயரை சொல்லுங்கள், காரண பெயர்களை சொ அறிந்து எழுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம இதை பார்த்தோன்னா, படித்து பார்த்தோன்னா எல்லாமே என்னது ஓவராலாக இடுகுறி பெயர் மாதிரி தான் இருக்குது. இதில் காரண பெயரை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். நீர் வந்து இடுகுறி பெயர் தான். வற்றி போன குளத்தில் செந்தாமரை, செந்தாமரை வந்து காரண பெயர். இது வந்து என்னது? காரண பெயர். ஆம்பல் இடுகுறி பெயர். கொட்டி இடு இடுகுறி பெயர். நெய்தல் இடுகுறி பெயர் தான். இதெல்லாமே இடுகுறி பெயர் தான். குளம், ஊர் மக்கள், விலங்கு இடுகுறி பெயர். இங்கே மரம் கொத்தி இது வந்து காரண பெயர். பறவை காரண பெயர். மகிழ்ந்த குளம் அது. காலை நேரம் சூரியன், சூரியன் இடுகுறி பெயர் தான். காய்ந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அக்குளத்தை கண்டு கொள்வார் யாரும் இல்லை. ஸோ இந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா காரண பெயர் மட்டும்தான் மூணே மூணு தான் இருக்குது. ஒன்று செந்தாமரை, மரம் கொத்தி, பறவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்ப்போம். மதிப்பீடு வாங்க பார்ப்போம்.
இடுகுறி பெயரை வட்டமிடுன்னு சொல்கிறாங்க. இடுகுறின்னா என்னது? காரணம் கருதாமல். முக்காலி வந்து காரண பெயர், மரம் கொத்தியும் காரண பெயர், அப்போ பறவையும் காரண பெயர். அப்போ ஆன்சர் என்னது? ஆன்சர் வந்து மண். காரண பெயரை வட்டமிடு, பார்த்தாலே தெரியுது, யா வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடு. இடுகுறியாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். இது ரெண்டுமே கிடையாது ஆப்ஷனில். மீன் கொத்தியும் கிடையாது, பறவையும் கிடையாது. அப்போ வயலா வாழையான்னு பார்த்தீங்கன்னா வாழை. இடுகுறி சிறப்பு பெயர் அது. வாழை மரத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க இல்லையா, ஏன் ரீசனே இல்லாமல் சொல்கிறாங்க, அதனால் வாழை. நெக்ஸ்ட் இது உங்களுக்கு தெரியும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அவையாவை? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழி சாரி தொழிற்பெயர் என ஆறு வகைப்படும். மறுபடியும் பார்ப்போம் வாங்க. எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். ஒரு ரீகால் ப சின்ன ரீகேப் பண்ணிப்போம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு, தொழில். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு மூணாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள், இடம், காலம். இடம் பொருளே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இடுகுறி பெயர்னால் உங்களுக்கு தெரியும், காரணம் இல்லை இல்லாமல் பெயர் வைக்கிறது. காரண பெயர்னால் உங்களுக்கு தெரியும், காரணம் கருதி வைக்கிறது. சிறுவினாது ஆறு வகை பெயர் சொற்களை எழுது, அதை நீங்கள் எழுதிடுவீங்க. நெக்ஸ்ட்டு ஆறு வகை பெயர் சொற்களுக்கு எக்ஸாம்பிளோட எழுது. இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான எளிமையான பாடமும் கூட. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, பெயர் சொல்லை வந்து ஆறாக டிவைட் பண்ணுறாங்க. அது என்னென்ன, what are தே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இடுகுறி பெயர்னா என்ன, அது ரெண்டாக டிவைட் பண்ணுறாங்க. அதிலே பொது கா ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, காமனாக ஒன்று இருக்குது. சிறப்பு, பொது அப்படின்னு காரண பெயரையும் அந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எளிமையான பாடம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ஆறாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியோடு நம்ம என்ன செய்வோம், அடுத்த கிளாஸில் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you friends. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.